அன்புள்ள தங்கத்தமிழன் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. வரவேற்பது முருகவேல் திருமலைசாமி செங்குட்டுவன். அன்பு நண்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட். என்ன கான்செப்ட்னா, யம தர்மராஜனின் தர்ம சங்கடம். இதுதான் கான்செப்ட். இதில் வர்ற யம தர்மராஜன் சில சமயத்தில் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுவார். உடனே நீங்கள் மல்லுக்கு நிற்கக்கூடாது. எங்கூட யம தர்மராஜனுக்கு இங்கிலீஷ் தெரியுமா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு என்கிட்ட வரக்கூடாது. இது வந்து ஒரு சின்ன காமெடிக்காக கொடுத்துருக்கேன். அப்புறம் யம தர்மராஜனுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியும்னு எனக்கு தெரியாது. இங்கிலீஷ் தெரியுமா, தமிழ் தெரியுமா, மலையாளம் தெரியுமா, கன்னடம் தெரியுமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னுடைய யம தர்மராஜன் சில வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லுவார் இங்கிலீஷில். அது உங்களுக்கு ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். நான் கொடுத்துருக்கேன். ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, இப்போ நம்ம யூடியூப் சேனல் எங்கேயோ போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு ஒன்று. ரெண்டாவது வந்து நம்மளோட ஃபேஸ்புக்கு நண்பர்களும் அப்படியே என்லார்ஜ்மெண்ட் ஆயிட்டாங்க. அதனால் எனக்கு இந்த ஆதரவு கொடுத்தவங்களுக்கு உண்மையிலேயே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றிகள் சொல்ல வார்த்தைகள் இல்லை. பார்ப்போமா? யம தர்மராஜனுடைய அந்த யமலோகம், யம தர்மராஜனுடைய சீட்டு மட்டும் காலியா இருக்கு. இந்த சைடில் வந்து யம தர்மராஜனுடைய அசிஸ்டன்ஸ் அவங்க தரவரிசைப்படி அப்படி உட்கார்ந்துருக்காங்க. டான்னு ஒரு மணி அடிக்குது. மணி அடிச்சா திடீர்னு ஒரு புகை வருது. அந்த புகை அப்படியே அடங்குது. அடங்கும் போது அங்கிருந்து யம தர்மராஜன் இப்படி நடந்து வரார், இப்படி நடந்து வரார். அதுக்கு பின்னால சித்திரகுப்தன் வந்து கையில ஒரு புக்கை வச்சுட்டு அவர் பின்னால் இப்படி நடந்து வர்றார். யம தர்மராஜன் வந்து அவருடைய சிம்மாசனத்துல கால் வச்சு ஏறி உட்கார்ந்து அப்படி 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 பார்த்தோன்னே இப்படிங்கிறாரு. எல்லாம் உட்காந்துக்கிறாங்க. உட்கார்ந்தோடனே இப்படிங்கிறார். சித்திரகுப்தனை பார்க்கிறார். சித்திரகுப்தா அப்படிங்கிறார். ஐயா அப்படின்னு, இன்னைக்கு நம்முடைய வேலை என்ன சொல்லு அப்படிங்கிறார். ஐயா, இன்னைக்கு ஒரு 20 பேரை நம்ம தூக்கிட்டு வரணும். இதை சித்திரகுப்தன் சொல்றார். 20 பேர். ஓ, வெரி குட், நைஸ். நேற்று எவ்வளோ தூக்கிட்டு வந்தோம்? நேற்று 2 பேர், இன்னைக்கு 20 பேர். பக்கத்தில் ஒரு 0 சேர்ந்துருச்சு. ஓகே, ரைட், don't worry. 200 பேரெல்லாம் வயநாடு மாதிரி நம்ம தூக்க இப்பெல்லாம் ஸ்ட்ரென்த் இல்லை. 20 பேர், ரைட். என்ன கேட்டகரி அப்படின்னு கேட்குறாரு தர்மராஜன்.
ஐயா, அதில் வந்து ஒரு பெரிய பணக்காரர் ஒருத்தர், ஒரு விவசாயி, அப்புறம் 2 டாக்டர்ஸ், லாயர்ஸ், இன்ஜினியர்ஸ் அப்படின்னு சொல்லி டைப் கொடுக்குறாரு. ரைட், இப்போ நம்மளுக்கு அடிஷ்னல் ஸ்குவாட் இருக்கான்னு கேட்குறாரு. இத்தனை பேரை தூக்கிட்டு வரமே, நம்மளுக்கு அடிஷ்னல் ஸ்குவாட் இருக்கான்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த மாதிரி ஸ்குவாடெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். 20 பேர் ரெடியாக இருக்காங்க, 20 எருமைகள் ரெடியாக இருக்குது, 20 கயிறுகள் ரெடியாக இருக்குது. நானும் அதே சமயத்தில் அவங்கள வாட்ச் பண்ணுறதுக்காக பின்னால் போகிறேன் அப்படிங்கிறார் சித்திரகுப்தன். ரைட், கேரியான் சித்திரகுப்தா அப்படின்னு சொல்லி அப்படிங்கிறார். உடனே இவர் மறைஞ்சு போயிடுறார், யம தர்மராஜன் மறைஞ்சு போயிடுறார். இப்போ இது முடிஞ்சது. அடுத்த சீன், செகண்ட் சீன். செகண்ட் சீனில் ஃபஸ்ட்டு பர்சன் எப்படின்னு பார்ப்போம். ஒரு பெரிய கம்பெனி, 4 மடுக்கு 5 அடுக்கு அந்த மாதிரி பெரிய கம்பெனி. முன்னால் பெரிய 2 கேட்டு, அதில் செக்யூரிட்டி கேபின், கூண்டு, அப்புறம் அங்கே நின்றுட்டு இருக்கிற எல்லாம் பார்த்தோம்னா எல்லாமே ஸ்பெஷலி டிசைன்டு பர்சன்ஸ். சும்மா தொங்காந்தூருக்கான எல்லாம் செக்யூரிட்டியாக போடல, நல்லா வெல் பில்ட் ஸ்ட்ரக்சரோட எல்லாம் நிற்கிறாங்க, ஒரு யூனிஃபார்மோட நிற்கிறாங்க. அப்படியே அப்புறம் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் அப்படியே மிதந்து உள்ளே வருது. கேட்டுக்கிட்ட வந்தோன்னா அந்த கேட் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே திறக்குது. திறந்தோன்னே செக்யூரிட்டி முன்னால் நிற்கிற செக்யூரிட்டி வந்து ஒரு சல்யூட் அடிக்கிறார். எது வரைக்கும் அந்த கார் உள்ளே தாண்டி போகிற வரைக்கும் சல்யூட் அடிக்கிறார். அதை அப்படியே வழுக்கிட்டு போய் போர்ட்டிகோவில் நிற்கிது. போர்ட்டிகோவில் இருக்க செக்யூரிட்டி ஒரு சல்யூட் அடிக்கிறார். அடித்தோடனே உள்ளே இருந்து அப்படி ஒருத்தர் இறங்குறார். ஒரு பெரிய கனவான் இறங்குறார். அவர் பேர் தங்கத்துரை. உண்மையிலேயே அவர் பேர் தங்கத்துரைங்க மாதிரியே தங்கத்திலேயே இருப்பார். கையில் பிரேஸ்லெட்டு, கழுத்தில் செயின், அது இது மோதிரங்கள் எல்லாம் போட்டு அப்படியே இருப்பார். ஒரு கோட்டு சூட்டோட இறங்கி நிற்கிறாரு. கம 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 கமான வாசனை. டே அம்மா, நான் எங்கே தான் சென்ட்டு வாங்குறாரோ, எப்படி தான் அடிக்கிறாரோ, எங்கெங்கே அடிக்கிறாரோ ஒன்றும் தெரியல. உங்களுக்கு இறங்கினோன்னு அந்த இடத்த சுற்றி பர்ஃப்யூம்டு ஏர், பர்ஃப்யூம்டு ஏர். அப்படியே உள்ளே போகிறாரு. உள்ளே போனோடனே செக்ரட்டரி ஒடியாரான். இப்படி இருந்தோடனே ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் அப்படி கால் வைக்கிறார். கால் வச்சோன்னே டப்புன்னு இங்கே கை வைக்கிறார், இதயத்தில் கை வைக்கிறார். செக்ரட்டரி ஐயா அப்படிங்கிறான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, I am all right அப்படின்னு சொல்லி 2 செகண்டு மறுபடியும் ரெண்டாவது படிக்கிறத கால் வைக்கிறார். மறுபடியும் கை வச்சு ஐயா அப்படின்னு. வெயிட், எனக்கு I feel some uncomfortable, I am sorry அப்படிங்கிறாரு. வெயிட், உடனே அவனை வந்து லிஃப்டில் போயிடலாம் ஐயா அப்படின்னு சொல்லி 2 பேரும் லிஃப்ட்டுக்கிட்ட போய் லிஃப்ட்டை திறந்து லிஃப்ட்டுக்குள்ளே கால் வச்சோன்னே அப்படின்னு மறுபடியும் கை வைக்கிறார். கீழே விழுந்தார். இடப்பக்கமே இதயம் நொந்ததென்றான் கிடக்கப்படுத்தான் கிடந்தொழிந்தானே அப்படின்னு திருமூலர் சொல்லியிருக்கார். இடப்பக்கமே இதயம் நொந்ததென்றான் கிடக்கப்படுத்தான் கிடந்தொழிந்தானே.
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுத்துட்டாங்க. எடுத்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும். இதே மாதிரி அடுத்தடுத்த விக்கெட் எடுத்துடுறாங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளே 20 விக்கெட்ஸ் எடுத்தாச்சு. 20 விக்கெட்ஸ்னால் இந்த இடத்துல உயிர் விக்கெட்டாக மொத்தம் 3 தான் இருக்குது. அது எப்படி 60ன்னு கேட்பீங்க. நமக்கு கணக்குப்படி 20 பேர், அதை அப்படி சொல்கிறேன். எடுத்தாச்சு. உடனே அவர் வாக்கி டாக்கியில் சித்திரகுப்தன் எல்லாத்தையும் கூப்பிட்றாரு. Mike 4, mike 4 calling to all Yama Dharmar கிங்கரர்ஸ் அப்படின்னோடனே எல்லாரும் yes sir, attending sir, attending சாருங்கிறான். எல்லாமே follow me, come to Yama Dharma Yamalokam அப்படின்ட்டு போயிடுறாரு. இது அன்னைக்கு போயிடுது. அடுத்த நாள் காலையில் இதே மாதிரி சீன் ஆரம்பிக்குது. சீன் ஆரம்பித்தோடனே யமதர்மன் வந்து உட்கார்ந்தாரு. சித்திரகுப்தன் புக் எடுத்து படிக்கிறார். ஃபஸ்ட்டு படித்தவன் தங்கதுரை. தங்கதுரை கூட்டிகிட்டு வராங்க. தங்கதுரை வந்து நிற்கிறாரு. பக்கத்தில் 2 பேர் வந்தாங்க, 2 நகர்த்தி போகிறாங்க. அப்புறம் இவர் சொல்லு இவரை பற்றி அப்படின்னோடனே அப்படியே பார்த்துட்டு, ஐயா இவர் வந்து 99% நல்லது பண்ணியிருக்கார். குழந்தைகளை படிக்க வச்சிருக்காரு, ஸ்டாஃபுகளுக்கு சம்பளம் கொடுத்துருக்காரு, இது போக தான தர்மம் கோயில் கீழ் எல்லாத்துக்கும் கேட்கறவனுக்கெல்லாம் கொடுக்குறாரு. 99% நல்லது பண்ணியிருக்காரு அப்படிங்கிறார். அப்படியா, ரைட். 1% தப்பு என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஐயா இவர் மான்கறி, மான் வேட்டையாடி கறி சாப்பிட்ருக்காருங்கய்யா. ஓ அப்படியா, மான் வேட்டையாடி கறி சாப்பிட்ருக்காரா, தப்பாச்சே அப்படின்னு சொல்லி சரி இவர் அந்த பக்கம் நிறுத்து அப்படின்னு. அப்புறம் அதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒருத்தர் வர்றார். அந்த ஆள் வந்து ஒரு பிஸ்னஸ்மேன். அந்த ஆள் வந்தோடனே அந்த ஆளுக்கு இதே மாதிரி சொல்லி அந்த ஆள் தண்ணி நிறுத்தணும். அடுத்தது வந்து ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி வரான். செருப்பு தைக்கிற தொழிலாளி வந்தோடனே, ஐயா இவன் எந்த நல்லதுமே பண்ணலைங்கய்யா. ஒரு ரீசன் என்னன்னா இவனுக்கு அந்த வசதி கிடையாது. டெய்லி 2 நாள் 3 நாள் 4 நாள் வரும், அதை வீட்டுக்கு செலவழிக்க அவனுக்கு சரியா போயிடும். எந்த நல்லதுமே பண்ணல அப்படின்னோடனே யமராஜ் தர்மராஜன் கேட்குறான், ஐயோ அப்படியா, ஏதோ ஒரு 1% ஆகுது அப்படின்னு கேட்குறாரு. இருங்கன்னு பரட்டி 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 பார்த்துட்டு ஆ இருக்கு, ஆ இருக்கு அப்படிங்கிறார். என்ன இவர் ஒரே ஒரு நல்லது பண்ணியிருக்காருங்கய்யா அப்படின்னு. அப்படியா, என்ன நல்லது பண்ணியிருக்காரு? இவர் வந்துங்கய்யா ஒரு சின்ன குருவி மரத்துலேருந்து கீழே விழுந்துருது. அம்மாவோட இது வந்து கீழே விழுந்து, கூட்டிலேருந்து கீழே விழுந்துருது. இவர் கீழே செருப்பு தைச்சிட்டு இருக்காரு. அந்த குருவியை எடுத்து கையில் வச்சு பக்கத்தில் சொம்பில் தண்ணி எடுத்து அந்த குருவிக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறாரு. அந்த குருவியை வந்து அந்த கைக்குள்ளே இப்படி இருந்துட்டு அதை குடிக்குது, இப்படி அப்படி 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 அப்படின்னு குடிக்குது. குடிச்சோன்னா கொஞ்சம் சரியானோன்னா குருவி அப்படி விட்டுறாரு. அந்த குருவி இவரை விட்டு போக மாட்டேங்குது. திரும்ப விட்டே தத்தி தத்தி வருது. உடனே அவர் மடியில் எடுத்து வச்சுக்கிறாரு. தன்னோட சாதத்தை எடுத்து கொஞ்சம் அப்படியே பிதிக்கி பிதிக்கி அப்படியே கொடுக்குறாரு. இப்படி அந்த குருவியை வளர்த்துறாரு. அந்த குருவி ஓரளவுக்கு பெரிய குருவி ஆனோன்னு இவர் டாட்டா சொல்லிட்டு போயிடுச்சு. இதுதான் பண்ணியிருக்காரு அப்படின்னோடனே அப்படியே அவர் யோசிக்கிறார் தர்மன். ரைட்டு, இவரை நீ சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிரு அப்படிங்கிறாரு. சரிங்கய்யா அப்படின்னு நினச்சார். அப்போது இவர் வந்து பக்கத்தில் நிற்கிறார். யார்? நம்ம தங்கதுரை. தங்கதுரை முன்னால் வந்து யம தர்மராஜா ஒரு சின்ன விண்ணப்பம் அப்படிங்கிறார். என்ன அப்படிங்கிறார். அவர் சொல்லிட்டாரு, ரொம்ப நல்லது பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணேன், ஒரு மான்கறி சாப்பிட்டேன்னு சொல்கிறதுக்காக என்னை நீங்கள் வந்து பனிஷ்மெண்ட் பண்ணுறது நல்லா இல்லை, அதனால எனக்காக வாதாடுறதுக்கு நான் வந்து ஒரு யாராவது வச்சுக்கிறேன் அப்படின்னு யமதர்மன் சித்திரகுப்தட்ட கேட்குறான். ஏப்பா இவர் இப்படி சொல்கிறாரு, என்ன பண்ணலான்னு? ஆமாங்க ஐயா, இங்கே ஒரு வக்கீல் இருக்காரு, பிடிச்சிட்டு வந்திருக்கோம், அவர் வேணா வச்சு வாதாட சொல்லுவோம் அப்படின்னு உடனே அவரை கூப்பிடு அப்படின்னு அந்த வக்கீல் வர்றார். அந்த வக்கீல் பேர் முத்துக்குமாரசாமி வர்றாரு. வந்தோடனே யமதர்மன் சொல்கிறான், இந்த மாதிரிப்பா இவரோட சுச்சுவேஷனை கேட்டுக்கோ, அப்புறம் நீ ஆர்கியூ பண்ணு, உன்னுடைய ஆர்கியூமெண்ட் வந்து கரெக்டாக இருந்துச்சு, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா இருந்தால் இவரை நான் கன்சிடர் பண்ணுறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். உடனே இவருடைய நாளைக்கு அட்ஜான்மெண்ட் ஒத்திவைக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால் யம தர்மராஜன் இவர் நம்ம தங்கதுரையும் வக்கீலும் ரெண்டு வெளியே வர்றாங்க. கம்ஃபர்டபுளான சேரில் உட்காடுறாங்க. ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க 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 பண்ணுறாங்க, அப்படி பண்ணுறாங்க. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழிச்சோன்னா வக்கீல் சொல்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அந்த கேஸை வின் பண்ணிடலாம் அப்படிங்கிறாரு. எல்லா வக்கீலும் சொல்கிற வார்த்தை, நம்ம இந்த கேஸை வின் பண்ணிடலாம். எந்த வக்கீலாவது ஏன்னா இந்த வின் பண்ணுறதே எனக்கு டவுட்டாக இருக்குங்க, நீங்கள் வேற வக்கீல் பார்த்துங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எல்லா வக்கீலும் நம்ம வின் பண்ணிடலாங்க. கடைசியில் பார்த்தா அவனுக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி எழுதி அந்த பேனாவை அப்படி குத்தி முடிப்பாங்க. அந்த நீதிபதி தூக்கு தண்டனைன்னு எழுதினாருன்னா அந்த பேனாவை மறுபடியும் யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த பேனாவை மேஜை மேலே அப்படி குத்தி உடச்சிடுவாங்க, நிப்பை உடச்சிடுவாங்க. அது ஒரு சம்பிரதாயம். ஆனால் எல்லா வக்கீலும் அப்படி தான் சொல்லுவாங்க. பட் இவர் நம்ம பார்த்துக்கலாங்க விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா, நான் வக்கீலன்னு கேட்கணுமா என்ன, நம்ம பண்ணாத வேலையில் நாளைக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நம்ம ஏற்றுக்கிறோம், அது விடுங்க, உங்களை நான் காப்பாற்றிடுறேன் அப்படிங்கிறாரு.
சரின்னு அடுத்த நாள் காலையில் வந்துடுது. இதே மாதிரி வந்தோடனே கூப்பிட்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நிற்கிறாரு. என்னப்பா ஆர்கியூமெண்ட் ரெடியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே வக்கீல் வர்றாரு, முத்துக்குமார் சாமி ஒரு வணக்கம் சொல்கிறாரு. ஐயா, நான் வந்து பெருசாலாம் கேள்வி கேட்கப்படல, சின்ன கேள்வி தான் கேட்க போகிறேன், சொல்லு. இவர் மேலே என்ன கம்ப்ளைண்ட்? மான்கறி சாப்பிட்டதா கம்ப்ளைண்ட், ரைட்டா? மான்கறி சாப்பிட்டீங்களா அப்படின்னு. ஆமாம் சாப்பிட்டேன். இப்போ இவன் தர்மட்டார் கேட்குறேன், மான்கறி இவரே மானை கொன்று மான் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டாராம். அடுத்த கேள்வி யமதர்மன்ட்ட கேட்குறேன். யம மண்டை பிச்சுக்கிறான், ஐயோ இப்படி என்ன இல்லையே. சித்திரகுப்தனை பார்த்தோன்னே அவன் அப்படி போட்டி பார்த்துட்டு, இவர் கொல்லுலிங்கய்யா, யாரோ கொன்று இருக்காங்க, செஞ்சு கொண்டு கொடுத்துருக்காங்க, இவர் சாப்பிட்ருக்காரு, ரைட். இப்போ வக்கீல் சொல்கிறாரு, இவர் வந்து கொலை செய்யலை, கொன்றால் பாவம் தின்றால் போச்சுன்னு சொல்லி பைபிளில் ஒரு பழமொழி ஒரு வரி வருது அப்படின்னு சொல்லுவாங்க. கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, அது நம்ம இதுலேயும் இருக்கு. ஆச்சா, அதனால அவர் வந்து கொலை பண்ணல, அதனால நீங்க கொடுக்குற தண்டனை வந்து சரியா இருக்க மாதிரி தெரியல அப்படின்னு சொல்ற. அப்படி ஆமாம், யம தர்மனுக்கு ஒரு சலனம். சரி, வேற ஏதாவது ஆர்குமெண்ட் இருக்காருன்னா இருக்கு, இன்னும் ஒரே ஒரு ஆர்குமெண்ட். ரைட். யமதர்மன் ராஜா, நீங்க நேத்து எத்தனை பேர் உயிரை எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை பேர் உயிரை எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ யமதர்மன் வந்து சித்திரகுப்தன் பார்த்தேன், சித்திரகுப்தன் 20 பேர் உயிரை எடுத்திருக்கேன். நான் இப்போ கேள்வி மாற்றி கேட்குறேன், நீங்கள் எத்தனை பேர் உயிரை கொன்று இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே யமன் லபக்குன்னு எந்திரிக்கிறான். தபார், நீ குழப்பம் பண்ற, தப்பு அப்படிங்கிறார். இல்லைங்கய்யா, கேள்வி மாற்றி தான் கேட்டேன், எவ்வளோ பேரை கொலை பண்ணியிருக்கீங்க? இல்லை, அது என்னோட தொழில் அப்படிங்கிறார். கொலை பண்றது என்னோட தொழிலையா அப்படிங்கிறார். வக்கீல் கேட்குறாரு, கொலை பண்ணுவது உங்க தொழிலாக இருந்தால் உங்களுக்கு யார் பனிஷ்மெண்ட் கொடுக்கறது? நீங்க வந்து எங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன ஃபிட்னஸ் இருக்கு, தகுதி இருக்கு அப்படின்னு வக்கீல் கேட்கிறாரு. அவரு சித்திரகுப்தனை பார்க்குறாரு, என்னையா இவன் கன்ஃபியூஸ் பண்றானே. அதுக்கு அவர் ஆமா சித்திரகுப்தன் ஐயா அவர் சொல்றது கரெக்ட் தாங்க ஐயா, நம்ம வந்து நேற்று 20 பேரை கொலை பண்ணியிருக்கோம் ஐயா அப்படின்னு அவர் சொல்றாரு. சொன்ன உடனே தர்மராஜன் சொல்றார், சரிப்பா நீ சொல்றதுக்கே வர்றேன், நான் 20 பேரை கொலை பண்ணிட்டேன், ரைட், அது என்னோட தொழில் அப்படிங்கிறது. தொழில் அப்படிங்கிறத தள்ளி வச்சிருங்க, கொலை பண்ணது நீங்க, ரைட்டா? 20 கொலை பண்ண உங்களுக்கு எந்த பனிஷ்மெண்ட்டும் இல்லாதப்ப கொலையே பண்ணாத ஒருத்தருக்கு நீங்க பனிஷ்மெண்ட் கொடுத்தா நல்லா இல்லைங்களே அப்படின்னு உடனே இந்த தீர்ப்பு நாளை வழங்கப்படும் அப்படின்னு எந்திரிச்சு போயிடுறாரு. போய் வீட்டுக்கு போய் உட்கார்ந்த உடனே ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு இந்த மாதிரி கேஸுன்னு. அப்போ அந்த ஒய்ஃப் சொல்றா, அதான் இப்போ சஸ்பென்ஸ். ஆமாங்க, அவங்க சொல்கிறது ரைட்டு. அதனால் நீங்கள் தங்கதுரை உயிரை திருப்பி கொடுத்துருங்க அப்படிங்கிறார். ஐயோ அப்படிங்கிறார். என்ன லொய்யோங்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தங்கதுரை வந்து இப்போ எங்கே இருக்காரு? ஐசியூவில் இருக்கார். ஐசியூவில் வந்து வெறும் வந்து ஆக்சிஜன் டென்ட்டுக்குள்ளே இருக்கார். டாக்டர்ஸ் எல்லாம் வந்து ஒரு லைஃப் போயிடுச்சுன்னு சொல்லி சும்மானாச்சின்னு சொல்லி டென்ட்டை நிஜமாக ஆக்சிஜன் டென்ட்டில் வச்சு மூச்சு விட்டுட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் போய் அவர் உயிரை கொடுத்தீங்கன்னா எந்திரிச்சு உட்காந்துக்குவார், நாளைக்கு ஆஃபீஸ் போயிடுவார் அப்படின்னு உடனே சரி வராரு. சித்ரகுப்தா தங்கதுரை ரிலீஸ் பண்ணிடு. அப்புறம் இந்த வக்கீல் வந்து ரொம்ப நல்லா வாதாடினார். இவரை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குற அப்படி. அதுக்கு சித்திரகுப்தன் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க ஐயா, இந்த வக்கீலை நாமளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு கேஸ் வரும்போது இவரை ஆஜராக சொல்லலாம். அப்புறம் இவரை சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிருவோம், அவ்வளோதான், சொர்க்கத்தில் இருக்கட்டும், கேஸ் வந்தால் வாதாடட்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொர்க்கத்துக்கு போயிடுறாரு. இவர் உயிர் திரும்ப வந்துடுது. தங்கதுரை எந்திரிச்சாரு, திரும்ப நடந்து வராரு, காரில் ஆஃபீஸ் வராரு. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.